Bharatiya Janata கட்சியின் தமிழ் மாநில தலைவர் Annamalai அவர்களின் ஆசியுடனும் அவருடைய உற்சாகத்துடன் அவருக்கு எப்படி நீங்க அவர் எப்படி வேலை செய்யறாரோ அதை விட பல பல மடங்கு நாங்கள் வேலை செய்யணும் அப்படின்னு கூறி நீங்க எல்லாரும் தாமரைக்கு மறக்காம தாமரைக்கு வாக்களிங்க. போட்டி இருக்கும், அது என்ன போட்டிங்கிறது போக போக பார்த்துக்கலாம். பெருந்தலைவர் வழியில தான் நாங்க எல்லாரும் நடந்துகிட்டு இருக்கோம். அந்த அந்த அது எப்பவுமே நாங்க கைவிட மாட்டோம். எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல ஆஹ் இந்த தொகுதியில, அதாவது விருதுநகர் தொகுதியில, பாராளுமன்ற தொகுதியில முதல் முறையாக நான் போட்டியிடுறேன். என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை இன்னைக்கு நல்ல விதமாக திருப்பரங்குன்றம் வந்து கோயில சாமி தரிசிச்சுட்டு இங்க வந்து நிற்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் எல்லாரையும் சந்திக்கிறதுல. இப்பதான் வந்திருக்கேன். இந்த தொகுதியில இருக்கிற நிறைய பிரச்சனைகள் என்னென்ன இருக்கோ எல்லாமே நாங்க தெரிஞ்சிருக்கோம். இன்னும் போக போக இதெல்லாம் சிறப்பாக செயல்பட மக்கள் வந்து தேர்ந்தெடுத்து என்னை ஒரு பிரதிநிதியாக பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சுனா கண்டிப்பாக இங்க உழைக்கிறதுக்கு, மக்களுக்காக சேவை செய்யறதுக்காக வந்திருக்கோம். அதனால கண்டிப்பா எல்லாரோட துணையுடன் நாங்க சிறப்பாக செயல்படுவோம். எல்லாருக்கும் முதல்ல நன்றி. இந்த உற்சாக வரவேற்புக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதோ தமிழ் மாநில பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் மாநில தலைவர் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் மாநில தலைவர் Annamalai அவர்களின் ஆசியுடனும் அவருடைய உற்சாகத்துடன் அவருக்கு எப்படி நீங்க அவர் எப்படி வேலை செய்யறாரோ அதை விட பல பல மடங்கு நாங்கள் வேலை செய்யணும் அப்படின்னு கூறி நீங்க எல்லாரும் தாமரைக்கு மறக்காம தாமரைக்கு வாக்களிங்கள்.
இங்க வருகை தந்திருக்கிற இங்க வரு- இங்க வருகை தந்திருக்கிற கூட்டணியை சார்ந்த அனைத்து முன்னோடிகளுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ ஆமா,
இல்ல, விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் மும்முனை போட்டியா இருக்குமா இல்ல இருமுனை போட்டியா இருக்குமா?
போட்டி இருக்கும், அது என்ன போட்டிங்கிறது போக போக பாத்துக்கலாம்.
விருதுநகர் வந்து காமராஜருடைய சொந்த தொகுதி. விருதுநகர் வந்து காமராஜருடைய சொந்த தொகுதி. அப்போ உங்களுடைய பிரச்சாரம் எப்படி இருக்கும்?
இந்த பெருந்தலைவருடைய சொந்த தொகுதி எப்படி உங்க பிரச்சாரம் எப்படி இருக்கும்?
கேட்கலைங்க. கண்டிப்பா ரொம்ப பெரு.
நாங்க
எங்களுக்கு வந்து விருதுநகர் வந்து புதுசு இல்லைங்க. என் கணவர் வந்து அவரு அவ்வளோ பெரிய மணிமண்டபம் கட்டுறதுக்கு அவ்வளோ பெரிய முயற்சி எடுத்திருக்காரு. அது சிறப்பாக முடிக்கணுங்கிறதுக்கு நாங்கள் எவ்வளோ பண் ரொம்ப நல்லா அது வந்துகிட்டு இருக்கு. அது அதுவே எங்களை பெருந்தலைவருக்கு நாங்கள் காட்டுற மிகப்பெரிய மரியாதை. அதனால பெருந்தலைவர் வழியில தான் நாங்கள் எல்லாரும் நடந்துக்கிட்டு இருக்கோம். அந்த அந்த அது எப்பவுமே நாங்கள் கைவிட மாட்டோம். அதுதான் முக்கியமாக சொல்லணும். விருதுநகர் தொகுதியில வந்து நிறைய செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய செய்யாம விட்டுருக்காங்க. அதெல்லாம் சிறப்பாக செஞ்சு முடிப்போம்.
மேடம், தேர்தல் வாக்குறுதியா வந்து என்ன முன்வைக்க போறீங்க?
மேனிஃபெஸ்ட் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகல. ரிலீஸ் ஆன உடனே நாங்கள் சொல்றோம்.